கோவிந்தரே, தாமே ஒரு நல்வழி காட்ட வேண்டும்.
அதுவே மனித சுபாவத்தின் விசித்திர தன்மை சகி. ஒரு ஊஞ்சலானது ஒரு புறத்தின் உச்சத்தை அடைந்தவுடன் மறுபுறத்தின் பயணத்தினை எவ்வாறு உடனடியாய் துவங்குகிறதோ அதுபோலவே தர்மத்தின் கடமையாற்ற கர்மமே அனைத்தும் என பணியை துவங்க வேண்டும். ஆனால் சிலர் வேதனை கொள்கின்றனர். இந்த குணத்தினை ஒருவரது பலம் என்றும் கூறலாம், அவரது பலகீனம் என்றும் அறியலாம். இந்த குணம் இருப்பதால் தான் மனித குலம் பாவத்திலிருந்து சற்றே விடுபட்டிருக்கிறது. அதே வேளையில் இந்த குணத்தினால்தான் தர்மம் வெற்றியை ஈட்ட இயலாமலும் திணறுகிறது.
ஆனால் இந்த சங்கடத்திற்கு உபாயம் என்ன வாசுதேவரே?
இதற்கான உபாயத்தை கூற வல்லவர் கங்கை மைந்தர் ஒருவரே ஆவார்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அன்று.